ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு டு சென்னிமலை பஸ் போகிற ரூட்லைங்க வடக்கு மேற்கு கார்னர் பத்து சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. வெள்ளோடு மற்றும் சென்னிமலை இரண்டு டவுனுக்கும் இடையில இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வெள்ளோட்டுக்கு அஞ்சு கிலோமீட்டருங்க, சென்னிமலைக்கும் அஞ்சு கிலோமீட்டர் தானுங்க. வெள்ளோடு டு சென்னிமலை மெயின் ரூட்லேருந்து பஸ் போகிற கட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு மற்றும் மேற்கு கார்னருங்க. வடபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி எக்ஸிஸ்டிங் தார் ரோடுங்க. மேற்கு பக்கம் முப்பத்தி மூணு அடி பஞ்சாயத்து ரோடுங்க. அதுவும் தார் ரோடு ஆக போகுதுங்க. மொத்தம் முப்பத்தி மூணு சென்ட் இருக்குதுங்க. பத்து பத்து சென்ட்டாக வேணாலும் உங்களுக்கு பிரித்து கொடுத்துடலாங்க. பத்து சென்ட், இருபது சென்ட், முப்பது சென்ட் எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு வடக்கு பார்த்து பிரித்து கொடுத்துடலாமுங்க. டிடிசிபி அப்ரூவலுங்க. உங்களுக்கு பாதி அமௌண்ட் கட்டினீங்கன்னா பாதி லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டி நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷன் வேணால் கொடுக்கலாங்க. வெள்ளோடு டவுனுக்கும் அஞ்சு கிலோமீட்டருங்க, சென்னிமலை டவுனுக்கும் அஞ்சு கிலோமீட்டருங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு மேற்கு கார்னருங்க. ரெண்டு பக்கமே தார் ரோடு வசதிங்க. ஒரு கம்ஃபர்டபுளாக வீடு கட்டுறதுக்குமே ஒரு நல்ல ரிட்டர்ன் வரக்கூடிய ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. அதே மாதிரிங்க ஃப்யூச்சரில் வரக்கூடிய ரிங் ரோட்டுக்கு, அதாவது ஒரு மேப் ஆல்ரெடி ஒரு உத்தேச மேப் கொடுத்துருக்காங்க டிடிசிபியில். அதில் வந்து பிடாரியூர் வழியாக வெள்ளோடு வழியாக ஈரோடுக்கு வந்து ரிங் ரோடு பிளான் பண்ணியிருக்காங்க. அது ஃப்யூச்சரில் வந்ததுன்னா இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் வரப்போகுதுங்க. ஸோ அதனால் நாளைக்கு அந்த ரோடில் வந்ததுன்னா ஒரு நல்ல வேல்யூஷனுக்கு வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலைக்கு வெள்ளோட்டுக்கு சென்டரில் இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலையிலேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் சென்னிமலை டவுனுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அதுலேயும் வந்து பத்து சென்ட் இருபது சென்ட் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதுவும் ரெண்டே கால் லட்சம் தானுங்க. அதுவும் டிடிசிபிங்க. வெள்ளோட்டுக்கும் சென்னிமலைக்கு இடையில வேணால் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சென்னிமலையிலேருந்து காங்கேயம் ரோட்டில் வேணுனாலும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. கால் பண்ணுங்கள், ரெண்டு ப்ராப்பர்ட்டியுமே காட்டுறோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லுங்கள். ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது வீடு கட்டுறதுக்கு இடம் பார்த்துட்டு இருந்தாலும் இல்லை அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணியிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.